துணிச்சல் இவங்களுக்கெல்லாம். இவங்களெல்லாம் அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே பாகிஸ்தானுக்கு அடிச்சு துரத்தி இருந்தா இது நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சாமானியனா எனக்கு இது தோண வைக்குது. திருப்பரங்குன்ற மலையை இந்த ஆளு வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றான். என்ன செய்ய போறீங்க இப்போ? திருப்பரங்குன்ற மலையில போய் வெட்ட போறேன், அங்க பிரியாணி வைக்க போறேன்னு கிளம்புனது யாரு? முத எவன் கிளம்புனா? ஆதாரம் எங்க, அதை குடுன்னு கேட்டீங்கல்ல, அந்த கும்பல் தானே நீங்க. இப்ப அயோத்தியில வந்து அது கோர்ட்டு மூலமாக என்ன என்ன ஆதாரத்தை கொடுக்குமோ கொடுத்து நிரூபிச்சுட்டாங்க. இங்கதான் ஆதாரமே இருக்குங்க. சின்ன செய்தி, சின்ன செய்தி இல்ல, ரொம்ப முக்கியமான செய்தி. குறிப்பாக இந்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி. நாம இன்னமும் வீட்டில் முடங்கிக்கிட்டே இருந்தோம்னா இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி. அது சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை தான் நான் இப்போ சொல்ல போறேன். சுற்றி வளைச்சு பேச வேண்டியதில்லை. Thirupparankunram மலையை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு அதை வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் எல்லாம் வந்து அதை முன்னெடுத்துட்டு போறாங்க. ஆனா அவங்க முன்னெடுத்துட்டு போறது இருக்கட்டும், மக்கள் இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம் எம்பி தான் வந்து திமுக எம்பி தான் வந்து நவாஸ் கனி. கட்சி தனியாக வச்சிருந்தாலும் ஒரு திமுக எம்பி தான். அந்த திமுக எம்பி இப்போ அங்கே போய் நேரில் போய் அங்கே போய் இருந்து மாட்டுக்கறியை வச்சு சாப்பிட்டுருக்காரு. எவ்வளோ பெரிய கொழுப்பு பாருங்களேன். திருப்பரங்கு Thirupparankunram வந்து அறுபடை வீடுகளில் முதன்மையான வீடு. அந்த மலையில போய் இவர் வந்து மாட்டு மாமிசத்தை கொண்டு போய் சாப்பிட்றாருன்னா என்ன துணிச்சல் இவங்களுக்கெல்லாம். இவங்களெல்லாம் அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே பாகிஸ்தானுக்கு அடிச்சு துரத்தி இருந்தா இது நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சாமானியனா எனக்கு இது தோண வைக்குது. இப்போ இதில் வந்து நான் ரெக்கார்டிங் போட்டிருக்கேன், ஸ்கிரீன் ரெக்கார்டிங். ட்விட்டர்ல அந்த நவாஸ்கனி அங்கே போய் தின்னுபிட்டு என்னத்தை பதிவு பண்ணியிருக்குங்கிறத முத வாசிக்கிறேன், அதுக்கு பிறகு மற்றதுக்கு நம்ம வரலாம். NawazkaniMP, இதான் அவருடைய ட்விட்டர் பேஜ், அதாவது எக்ஸ் தளம்னு சொல்றோம்ல அது. அதுல அவர் என்ன பதிவு, இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பதிவு பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, மதுரை சிக்கந்தர் மலை கொழுப்ப பத்தியலா, திருப்பரங்குன்ற மலையை இந்த ஆளு வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றான். என்ன செய்ய போறீங்க இப்போ? சிக்கந்தர் மலை தர்கா விவகாரம் தொடர்பாக இன்று நேரில் சென்று கள ஆய்வு செய்தோம். மதுரை மாநகர காவல் ஆணையரை சந்தித்து பிரச்சனையின்றி சுமூகமாக கடந்த காலங்களில் எப்படி இருந்ததோ அதே போல நல்லிணக்கத்துடன் அனைத்து மக்களும் சென்று வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறு. பிரச்சனை எவன் கிளப்புனது? உங்க ஆளுதானே போனா நாலு பேர் ஆட்டை தூக்கிட்டு ஆட்டையும் கோழியும் தூக்கிட்டு போய் நான் மலையில போய் Thirupparankunram மலையில போய் வெட்ட போறேன், அங்க பிரியாணி வைக்க போறேன்னு கிளம்புனது யாரு? முத எவன் கிளம்புனா? இந்துக்காரன் அமைதியா தானே இருக்கான். இன்னும் சொல்ல போனா அதை அப்பவுமே அள்ளி தூர போட்டிருக்கணுங்க, இடிச்சு தூர போட்டிருக்கணும். சுதந்திரத்துக்கு முன்னாடி இவன் அந்த கூறு கட்டவனெல்லாம் இப்படி எல்லாம் ஆக்கிரமிச்சான் அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்ச உடனே இதெல்லாம் சரி பண்ணிருக்க வேண்டிய வேலை. அயோத்தியில வந்து ராமர் பிரானுக்கு ஆலயம் அந்த இடத்துலதான் இருந்துன்னு சொல்லும் போது ஆதாரம் எங்க, அதை குடுன்னு கேட்டீங்கல்ல, அந்த கும்பல் தானே நீங்க. இப்ப அயோத்தியில வந்து அது கோர்ட்டு மூலமாக என்ன என்ன ஆதாரத்தை கொடுக்குமோ கொடுத்து நிரூபிச்சுட்டாங்க. இங்கதான் ஆதாரமே இருக்குங்க. திருப்பரங்குன்றம் மலை எவனுக்கு சொந்தமானதுன்னு ஆதாரம் தெரியும்ல, எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும்ல. அதுக்கு உச்சியில கொண்டு போய் மசூதி தர்காவை கட்டி வச்சுவிட்டு இது சிக்கந்தர் மலைன்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து இன்னமும் உயிரோட வச்சிருக்கதே தப்புன்னு நான் சொல்லுவேன். மேல வாருங்க. மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் பேசி இருக்கிறோம்.
நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அங்கு தர்காவும் காசி விஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. நல்லிணக்கமா இது? ஏதாவது ஒரு மசூதியில கொண்டு போய் ஒரு ராமர் கோயில வைங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு மசூதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாகூர் தர்கா இருக்குல்ல, அங்க கொண்டு போய் வைங்க பார்ப்போம். நீங்க வச்சுட்டு நல்ல இணக்கம்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். இல்லைன்னா அதை மாதிரி வேற ஏதாவது ஒரு காயல்பட்டினத்துல வைங்க, வடக வடகரையில கொண்டு போய் வைங்க. வடகரையில இதே மாதிரி சிவன் கோயிலெல்லாம் இடிச்சு மசூதியை மாத்தி வச்சிருக்கீங்க. தமிழகத்துல பல இந்தியா முழுக்க அதான் சேர்த்து வச்சிருக்கீங்க. வச்சுக்கிட்டு நல்லிணக்கத்தை நொட்டுறாங்களாமா இவங்க. பாத்துருங்க, என்ன இதெல்லாம் வேதனையான விஷயம். எனவே தேவையற்ற அசோ அசோகரியத்தை அங்கு வரும் பக்தர்களுக்கு ஏற்படுத்தாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அனைத்து நடவடிக்கைகள். பக்தர்கள்ல யாரா மலைக்கு மேல யாரு இப்ப வந்து வம்பு வம்படியா போறது யாரு? திருக்கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கிறது யாரு? முஸ்லிம் மதவெறி கும்பல். ஒரு சிலர் செய்யறதுனால ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு இழிவு இழிவுங்க, இழுக்குங்க. இதைத்தான் இந்த ஆளுக்கு இந்த ஆள் இந்த மாதிரிப்பட்ட கேடு கெட்டவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு முத வச்சாங்க பாருங்க. இந்த காலம் ஓட்டு போட்டான் பாருங்க, அவனு தான் சொல்லணும் இதுல. இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசிய போது உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை. பாயிண்ட். இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசிய போது ஒரு எம்பி பேசுறத பாத்துருங்க. உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை, ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு இருக்கக்கூடிய தடை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று விளக்கினார். உணவு கொண்டு போவதற்கு தடை இல்லை, ஆனா இந்த ஆள் என்ன பண்றான், சமைத்த அசைவ உணவை எடுத்து செல்ல தடை இல்லை என காவல் ஆணையர் கூறி, அவர் எங்க சொன்னாரு? உணவு கொண்டு போறதுக்கு தடை இல்லைன்னு சொன்னாரு. மாட்டு இறைச்சியை கொண்டு போறதுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னாரா? இவங்க இந்த கேடு கெட்ட அரசாங்கம் அதாங்க சொல்லும். இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாம இந்த மாதிரி பேசிதான். அவர் அப்படி சொன்னதை எடுத்து, அவர் அப்படி சொல்லல. முதல் பாயிண்ட்ல என்ன சொல்றாரு, அதான் திருச்சி அப்படி விடுறது. இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசிய போது உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை, ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு இருக்கக்கூடிய தடை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று விளக்கினார். உணவு கொண்டு போகலாம், தயிர் சாதம் கொண்டு போலாங்கிறது அர்த்தம். புனித மலையில உங்களுக்கு என்னங்க அலுவலங்க? ஏங்க இதை வந்து முகமது நபி அங்கே அங்க பிறந்தாரு இல்ல? ஏதாவது ஒரு கூறு கட்டத்தனமா ஒரு ஒரு யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வேண்டாமா? இது உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு ஆக்கிரமிப்பாளன் அந்த இடத்துல போய் பண்ணுனா அப்படிங்கிறது இருக்கட்டும், அதை அள்ளி அதை எடுத்து வெளியே மாத்திக்கிட்டு அந்த இடத்த நான் இந்துக்களுக்கு சகோதரர்களுக்கு நாங்க மத நல்லிணக்கத்தை பேட்டுறதுக்கு பேணுறதுக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு முன் வருவீங்களா? அடுத்த பாயிண்ட், விரைவில் அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டு கடந்த காலங்களில் இருந்தது போன்று மக்கள் சிரமமின்றி தர்காவுக்கு சென்று வர. மக்கள் தர்காவுக்கு என்ன புடுங்குக்க போறாங்க? முஸ்லிம்கள் போயிட்டு வரான்னு சொல்லுங்க. முஸ்லிம்கள்ங்கிறத தர்காவான், அந்த அதாவது மக்களாம் எப்படி உருட்டுறாங்க பாருங்க. முஸ்லிம்கள் அப்படிங்கிறத மக்கள், அது முஸ்லீம் எல்லாரும் போறது இல்லைங்க, இந்த மதவெறி கும்பல் தாங்க இதை அவ்வளவு நாசம் பண்றதே தான். இதை மாதிரி அயோக்கியத்தனை அவ்வளோத்தையும் பண்ணி விட்டு இந்துக்காரன் மேய வேண்டும் அப்பாவியா உட்கார்ந்துருக்கான் பாருங்க, நாம உட்கார்ந்துருக்கோம் பாருங்க, பழியை தூக்கி நம்ம மேல போட்டு போறோம். இதுதானே கடந்த கால வரலாறு. இதுதான் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
கே நவாஸ்கனி தலைவர், தமிழ்நாடு வக்பு வாரியம். அடுத்த பாயிண்ட், வக்பு வாரியத்துக்கு இவரு தான் தலைவராக தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. மாநில துணைத் தலைவர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர், இது உலகத்தையும் போட்டிருக்காரு. நாடாளுமன்ற திமுக உறுப்பினர், அதை மட்டும் போடல. சரி, அப்புறம் நீங்க அதில் உள்ள போட்டோ எல்லாம் பார்த்துருங்க. இது வந்து இதான் நவாஸ்க நவாஸ்கனி. பக்கத்துல இந்த இந்த தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்கார் பாத்தீங்களா? அது எதுக்கு நான் வலது பக்கத்துல நவாஸ்கனி வந்து எதை பாக்குற மாதிரி இருக்குல்ல, அதுக்கு வலது பக்கத்துல இருக்கக்கூடிய அவருக்கு போட்டோவில் வலது பக்கம், அவருக்கு இடது பக்கத்துல நிற்கக்கூடிய ஆள் தாடிக்காரரை பார்த்துடுங்க. எதுக்குன்னா இந்த அந்த இருக்கார்ல அந்த தாடிக்காரர் பக்கத்துல க்ளோஸா நிக்கிறார்ல, அவரை பார்த்துடுங்க. அப்படியே பார்த்துடுங்க. ஆ, தாடிக்காரர் எங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுறாரு? Thirupparankunram மலையில படியில உட்கார்ந்து இருந்துட்டு மாட்டுக்கறியை தின்னுட்டு இருக்கு இந்த கும்பல். பாத்தீங்களா? முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செய்திக்கு ஒருத்தர் கூட தண்டிக்கல, கண்டிக்கல. ஒரு இளைஞர் அங்க போய் இதை வீடியோ எடுத்து இந்த பேட்டி கொடுத்துட்டு இருந்த அந்த பேட்டி கொடுக்குற மாதிரி போட்டோ பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா? ஆஹ் இந்த போட்டோ, இந்த இதான் பேட்டி கொடுத்துட்டு இருந்த போது ஒரு கேள்வி கேட்டுவிட்டார். மேல இருக்கக்கூடிய த நீங்க சொல்றீங்களே, மேல இருக்கக்கூடிய தர்கா தர்கான்னு சொல்றீங்களே, அந்த மலை வந்து வக்பு வாரியத்துக்கு கட்டுப்பாட்டிலே இருக்குன்னு கேட்டார். ஆமான்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. வக்பு வாரியத்துக்கு கட்டுப்பாட்டுல Thirupparankunram மலை இருக்குன்னு இந்த ஆளு சொல்றான்னா என்ன உள்நோக்கம்? இவர் தான் வக்பு வாரிய தமிழ தமிழகத்துக்கு இவர் தான் தலைவர். இந்த வாரியத்தையே கலைக்க வேண்டிய விஷயம் இது. எவ்வளவு கொழுப்பு பாத்தீங்களா? Thirupparankunram மலை வந்து இவங்க வக்பு வாரியத்துக்கு உள்ள வந்துட்டு அவங்க கணக்குப்படி இவங்க எதை வேணாலும் சொன்னா அது வந்துடும் வந்துடும். கோபாலபுரத்தை விட்டுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இதுதான் இதுல உள்ள விஷயம். இதுக்கு வந்து அதாவது இப்ப சும்மா இருக்கக்கூடியதை போய் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குனது யாரு? இந்த கும்பல் தான். எஸ்டிபிஐ மத்த இந்த தோலை இவங்களுடைய கூட்டணி, அந்த மத வெறி கும்பல்கள் தான் இதை ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து இந்த இது மாதிரி இந்த யாரெல்லாம் நம்ம வந்து முஸ்லிம்கள்ல வந்து எம்எல்ஏ தேர்வு செய்து வச்சிருக்கோம், இல்ல எம்பியா தேர்வு செய்து வச்சிருக்கோமோ அத்தனை பேரும் யாரு இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அவங்க எல்லாம் படிப்படியா ஒவ்வொருத்தரா இப்ப அங்க Thirupparankunram இதுக்கு வந்து டெய்லி போய் இந்த விஷயத்தை வந்து பெருசாக்கி பெருசாக்கினா பிரச்சனையை பெருசாக்கி இதை ஒரு இந்து முஸ்லிம் மத கலவரமாக மாற்றுவதற்குரிய வேலையை இவங்க தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கேவலமான சூழ்நிலை நோக்கி போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். மணப்பாறையினுடைய எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அந்த ஆளு அப்துல் சமதுன்னு நினைக்கிற பேரு, இவரும் அதே மாதிரி தான் அங்கே போய் இதை வந்து அப்படியே தூண்டி பெருசாக்கி போனாரு. இப்போ எம்பி வந்து இப்போ அதை விட பெருசாக்கிட்டு போறாரு. இதை தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசியல் கட்சியும் கண்டிக்கவே இல்லைங்க. ஒரே ஒரு ஆண்மை உள்ள இந்துக்களுக்காக ஒரு நேர்மையான ஒரு அரசியல் பண்ணனுடைய பாஜக மட்டும்தான் கண்டி கண்டிச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் இதை கண்டிச்சிருக்காரு. கொஞ்சம் அதையும் நீங்க பாருங்க.
இது வந்து திரு Annamalai ஐபிஎஸ் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அவர் வந்து இதை கண்டிச்சு போட்ட பதிவு. அப்படி கொஞ்சம் வேகமா வாசிக்கிறேன். ஆன்மீக பூமியான தமிழகத்தில் அனைத்து மதங்களை சார்ந்த ஆலயங்களும் அவற்றிற்கான வழிபாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றன. அவற்றின் புனிதம் காக்கப்பட வேண்டும். ஆனால் முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான Thirupparankunram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை வைத்து நடைபெறும் நிகழ்வுகள் விரும்பத்தகாதவையாக இருக்கின்றன. குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, அதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு நவாஸ்கனி இரு தரப்பினரிடையே பிரிவினையை தூண்டும் வகையில் இந்துக்கள் புனிதமாக கருதும் Thirupparankunram சுப்பிரமணிய சுவாமி மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவு உண்டிருப்பது முற்றிலும் தவறான செயல் மட்டுமின்றி மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் செயலாக ஏற்ப செயல்பாடாகும் மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்பாடாகும். Thirupparankunram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உலகில் பல மதங்கள் தோன்றுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழக மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களுக்குமான வழிபாட்டு முறைகளை மதித்து நடந்து வருகின்றனர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதனை கெடுக்கும் கெடுக்கும்படி நடந்து கொண்டிருப்பது முட்டாள்தனமானது. இவனோட வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? முட்டாள்தனமானது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. உடனடியாக இது போன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டுவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவமான நடைமுறைகளையே தொடர வேண்டும் என்று அனைத்து சமூக மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கிரீன் ரெக்கார்டை வந்து நான் இப்ப நிப்பாட்டிடுறேன். அதாவது ஆண்மையுள்ள இல்லைன்னா ஒரு நேர்மையான ஒரு கட்சி, இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு கட்சி, இந்த சமூக நேரத்துக்கு நல்லிணக்கத்தோட இருக்கணும்னு ஆக்கப்பூர்வமாக விரும்புகிற ஒரே கட்சி பாஜக. அது வந்து அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு Annamalai ஐபிஎஸ் வந்து இந்த கண்டனத்தை வந்து வலுவாக பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இதே நிலைமை இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா கரசேவை தான். நீங்க மத கலவரம் மண்ணாங்கட்டி கலவரத்தெல்லாம் நல்லா ஏற்படுத்தணும்னு இப்படி தூபம் போட்டு அதுக்கு இந்த கேடு கட்ட அரசாங்கம் உறுதுணையா இருக்கு பாருங்களேன். ஒரு திமுக எம்பி கூப்பிட்டு ஒரு தட்டு அனுப்பி விட்டதே இவங்க தானேங்க, அனுப்பி விட்டதே இவங்க தானே. எங்க சிக்கிக்கிட்டு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு சம்பவம் மிகப்பெரிய ஒரு ரணமாக ஆகி போச்சுது. இது பல வகையிலையும் வந்து பெரிய நெருக்கடியை இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்கு. நேர்மையான விசாரணை நடத்தினா அது அப்பவே முடிஞ்சு போயிருக்கும், இந்த பிரச்சனை உடனே முடிஞ்சிருக்கும். அதுல எவன் தப்பு செய்தவன் அது மா சுப்பிரமணியத்துக்கு மேல சந்தேகம் வருது, இல்ல இன்னொருத்தருக்கு மேல வருது, அவர் தான் அந்த சாரு அப்படின்னா உண்மையிலேயே தப்பு உப்பத்துனா தண்ணி குடிக்கட்டுன்னு விட்டுறாங்க, அதான் அவ்வளவுதானே. ஆனா இவங்க கிட்ட நீங்க எதிர்பார்க்க முடியாதுல்ல. இவங்க என்ன காமராஜருக்கு பிறந்தவங்களா, காமராஜருடைய வாரிசுகளா? அவங்க கிட்ட இவங்க கிட்ட போய் நம்ம அதை எதிர்பார்க்கிறது? இவங்க கருணாநிதியுடைய வாரிசு, ஈவேரனுடைய வாரிசு, பெத்த வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணக்கூடிய கும்பல். அப்ப இவங்களுக்கு விட்டு வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? எதிர்பார்க்க முடியாது. அதை தான் அவர்களை காப்பாத்துறாங்க. காப்பாத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்கல்ல. அண்ணா அண்ணா நகர் மா சிறுமி, பத்து வயது சிறுமி பாலியல் வன்பு வன்புணர்வு செய்யப்பட்டு ஏதாவது சீரழிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு சிறுமியை குற்றவாளி, அதாவது சிறுமியை பாதிப்பை ஏற்படுத்திய கற்பழித்த அந்த அயோக்கியர்களுக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க தானே இவங்க. சிபிஐ விசாரணை வைக்கக்கூடாதுன்னு போனவங்க தானே. இந்த வழக்கிலையும் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் மூடி மறைச்ச சென்னை சிட்டி கமிஷனர் அருண் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுது சென்னை ஹைகோர்ட்டு. அது கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு போயாச்சு, போயிட்டாங்க. நம்ம வரி பணம் தானே, அள்ளி கொடுக்கலாம்ல, கொடுத்துட்டு போறாங்க. ஒரு சிட்டிங் வந்து ஐம்பது லட்சம் எண்பது லட்சம்னாலும் கொடுப்பாங்கல்ல, நம்ம பணம் தானே, தாராளமா கொடுக்கலாம்ல. அது அவங்க கட்சி பணம் இல்லைன்னா அவங்க வீட்டு பணமா இருந்துன்னா ஜி ஸ்கொயர்ல இருந்து எடுத்து கொடுங்க, இல்லைன்னா கலைஞர் டிவில இருந்து கொடுக்கணும்னா இப்ப கொடுக்க மாட்டாங்க, போகவே மாட்டாங்க அங்க. சரி இருக்கட்டு. இப்ப இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விவகாரம் வெளியே வராத அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த அப்பாவை வந்து ஒரு வார்த்தையை போட்டு தம்பி ஞானசேகரன் சொல்லிட்டு உரிமையை கொண்டாடிட்டாரா. திமுக காரன் இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் வந்து ஒரு நிர்வாகி இல்லைன்னாங்க, அப்புறம் திமுக காரன் இல்லைன்னாங்க. ஆயிரம் பேர் போட்டோ எடுப்பாங்க. ஆயிரம் பேர் எப்படிங்க துணை முதலமைச்சர் பக்கத்துல போய் போட்டோ எடுக்க முடியும்? போக முடியுமா? அப்படி நெருங்கவே முடியாதுங்க. சொன்னாதானே உள்ளே விடுவீங்க. அந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு நீங்க வந்து அப்படியெல்லாம் உருட்டுவீங்க. அதுக்கு பிறகு முரசொலியில் அவருடைய பதவியெல்லாம் போட்டிருக்கு. இவர் என்னங்க, இவர் வந்து நிர்வாகியா இருக்காரு, இவரை போய் நீங்க வந்து இல்லைன்னு சொல்றீங்கன்னு கேட்டா அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லி சப்பக்கட்டு கட்டினீங்க. அப்பாவும் இப்போ வெளிப்படையா சொல்லிட்டாரு, ஆஹ் இது வந்து தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, தம்பி ஞானசேகரன் சொன்னதோட இல்லை, அந்த வழக்கு சம்பந்தமாகவும் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு மூன்று பேர் கொண்ட இது ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளை வச்சு விசாரணை நடத்திட்டு இருக்கோம். கோர்ட்டு உத்தரவு கோர்ட்டு உத்தரவு போட்டு அதுல இவங்க உப்பு சப்பு இல்லாத லெவல்ல அதை கொண்டு போறதுக்கு மூணு பேரை வச்சு சீன் காட்டி படம் காட்டிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. சரி, ஏதோ ஒண்ணு நடக்கட்டு, கோர்ட்டு கவனிச்சுட்டு இருக்கு, நல்லது நல்ல கவனிச்சு கரெக்டான பாதையில கொண்டு போவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இதே மாதிரி அண்ணா நகர் அண்ணா ப நகர்ல உள்ள அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இதே மாதிரி சிறப்பு விசாரணை குழு போடப்பட்டிருக்கு. அதுல உள்ள ரெண்டு பேர் இதுலயும் வந்து சிறப்பு விசாரணை குழுவுல ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் இதுலயும் இருக்காங்க. இதுல மொத்தம் மூணு பேர் தான். மூணு பேர்ல ரெண்டு பேர் அதுல உள்ளவங்க தான். ஆனா அதுல என்ன பண்ணுனாங்கன்னு பாருங்க, ஒண்ணும் பண்ணல இது வரைக்கும். இவ்வளவுதான் இவங்களுடைய விசாரணைகள்லாம் இப்படிதான் இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம். இதுல இப்படி சொல்லிவிட்டாரு பாத்தீங்களா, அப்பாவு சொன்னார்ல, அதாவது வந்து இது வந்து தம்பி ஞானசேகரன், அப்புறம் வந்து இந்த இதுல மூணு பேரை போட்டிருக்காங்க. அப்ப இதுதானே கட்டி வெட்டினது ஒட்டுனதுன்னு சொல்லி பார்த்தாங்க, எவனும் காரி தூக்கி விட்டாங்க, அவ்வளவு பேரும் கழுவி கழுவி ஊத்தி விட்டாங்க. என்ன இதை அப்பட்டமா பேசிட்டு இருக்காரு, அப்புறம் என்ன அது வெட்டுனது ஒட்டுனதுன்னு சொல்லிட்டு தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சு வாங்க வாங்கன்னு வாங்கின உடனே இப்போ அதை வந்து இந்த பக்கமா திருப்பிட்டு Thirupparankunram கொண்டு போய் அங்க ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தி இதை மூடி இதை இதுக்கு வந்து மூடு விழா நடத்தணும், இதை போட்டு புதைக்கணும். அங்க Thirupparankunram த்துல இந்து முஸ்லீம் மத கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டோம்னா இது வந்து மறந்துடும், மக்கள் எல்லாம் அந்த பக்கம் போயிருவாங்கல்ல. இந்துக்கள் தானே எல்லாம் முன்ன நிக்கிறாங்க. சார், தேசியத்தை நேசிக்கிறவன் எல்லாருமே இந்துக்காரனா தான் இருக்கான். ஒன்னு ரெண்டு கிறிஸ்தவ இருக்கா, ஒன்னு ரெண்டு முஸ்லீம்கள் இருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க அப்பட்டமா எடுத்து பாருங்க. பாக்கி எல்லாருமே இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டுல நல்லது நடக்கணும், இங்க ம மது இல்லாத ஒரு ஆட்சி நடக்கணும், இல்லைன்னா போதை இருக்குது தப்பு, நம்ம இந்த சந்ததி எல்லாம் நாசமா போயிட்டு இருக்குன்னு கவலைப்படுறது யாரு கவலைப்படுற? அப்படி கிறிஸ்தவங்களும் முஸ்லீம்களும் கவலைப்பட்டாங்கன்னா இவங்க எதுக்குங்க திமுக ஓட்டு போடுவாங்க? எப்படி ஓட்டு போட போறாங்க? ஓட்டு போடுவாங்க, எப்படி போடுவாங்க? இப்படிப்பட்ட ஒரு கூறுகட்ட கிறிஸ்தவனே பாதிப்புக்குள்ளானாலும், முஸ்லிம் சமூக நல சமூக ஆர்வலரையே வெட்டி லாரி ஏத்தி கொன்னாலும் கவலையே பட மாட்டேங்கிறாங்களே. ஆனாலும் அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும்னு சொல்லி சர்ச்சிலையும் மசூதியிலும் சொல்லிட்டு அலையிறீங்க. இந்த மாதிரிப்பட்ட தேச துரோக கும்பலை ஆதரிக்கக்கூடிய கும்பலை பார்க்க முடியுமா? அதனால இந்துக்காரன் மட்டும்தான் இருக்கான். இப்ப எனக்கு கடைசியா நான் சொல்றது என்னன்னா, Thirupparankunram மலையில எப்படி அயோத்தியில ஒரு கரசேவா நடந்ததோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் ஒரு கரசேவாவுக்கு தயாராயிட்டு இருக்கு. அதுக்கு பிள்ளையார் சுழிய நவாஸ்கனி திமுக எம்பி வந்து போட்டுட்டு வந்தாச்சு, போட்டாச்சு, பிள்ளையார் சுழிய போட்டாச்சு. கரசேவாவுக்கு நாம எல்லாம் களம் இறங்கி தான் ஆகணும். இந்துக்கள் நம்முடைய சந்ததியர்கள், நம்முடைய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் பாதுகாக்கப்படணும்னா மோடி என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு, அமித்ஷா என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு, நட்டா என்னத்தை நொட்டிட்டு இருக்காரு, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு அர்த்தம் இல்லை. நாம களத்துல இறங்கணும். நம்ம வீடு தீ பிடிச்சி எரியும் போது தீ அணைப்பு இதுக்கு போன் பண்ணிருக்கேன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வண்டி வரும். அதுக்குள்ள மொத்தமா எரிஞ்சு போயிடும். கையில என்ன கிடைக்குதோ அதை எடுத்து கோரி ஊற்றி அணைக்கிறது தான் நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம கண் முன்னால நம்ம வீட்டுல உள்ள ஒருத்தரங்க வந்து யாராவது வெட்டுறாங்கன்னா நம்மளும் இன்னொரு அருவா எடுத்து வெட்டி போட்டு தள்ளிட வேண்டியதுதான். இல்ல இல்ல நான் வந்து காவல்துறைக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு எஸ்பி ஃப்ரெண்டுன்னா ஃப்ரெண்டெல்லாம் அது ரெண்டாவது தான் பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த இதை நான் உதாரணத்துக்கு சொல்றேன். மோடி வருவாரு, Annamalai வருவார், Annamalai வாராருங்க, அவரெல்லாம் வரட்டும். அவர் மட்டும் வந்து என்னத்தை பண்ணுவாரு? அவருக்கு பக்கபலமா நம்ம இறங்கி நிக்கணுமா வேண்டாமா? இந்த கேடுகட்ட ஆட்சியை வெளியே தள்ளணும் அப்படின்னா நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும். நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யணும். நாலு பேருக்கு இந்த Thirupparankunram விஷயத்தை வந்து ஒரு பிட் நோட்டீஸ்ல ரெடி பண்ணி ஒரு ஐயா ஐநூறு ஆயிரம் ஒரு நூறு இரநூறு காப்பியை போட்டு நம்ம சுத்தி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் நம்ம கொடுக்க முடியாதா சார்? அதை என்னன்னு நமக்கு தெரியுது, அதை அவ்வளோத்தையும் நம்ம ரெடி பண்ண முடியுது, பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு போவோம். நலச்சங்கம்னு போடுங்க, நண்பர்கள்லையும் போடுங்க, இந்துக்கள்லையும் போடுங்க சார், தேசியவாதிகள்லையும் போடுங்க சார், எது யா எது வேணாலும் போடுங்க, நம்ம பேரே போடுங்க, என் பேரே போடுங்க, போட்டு என் ஃபோன் நம்பரையும் போட்டுட்டு கொடுங்க. உண்மையை தானே கொடுக்குறோம். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தானே கொடுக்குறோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, பிட் நோட்ஸ் அடிக்கிறவங்க பிட் நோட்ஸ் அடிக்கலாம், இல்ல அதுக்கு எனக்கு வசதி இல்லைன்னா, ஆனா நடக்க முடியும்னா நாலு வீட்டுக்கு நம்ம ஏறி இறங்கலாம்ல, நாலு இறங்க ஏறி இறங்கலாம்ல, இறங்கி உண்மையை சொல்லலாம்ல. அது BJP காரன் பார்த்துக்குவான், அது இந்து முன்னணிக்காரன் பார்த்துக்குவான். அப்படியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா அது சரியா இருக்காது. நம்ம பங்களிப்பு என்னங்கிறத கொடுத்து ஆகணும். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து அது வந்து காங்கிரஸ்காரன் மத்தவன் பார்த்துக்குவான்னு சொல்லி வீட்டுல உட்காந்துருந்தா நம்ம சுதந்திரம் கிடைச்சிருக்காது. வீரன் வாஞ்சிநாதன் ஐயர் வந்து ஆஸ்கலேட்டரை போட்டு தள்ளல, சுட்டு கொல்லல அப்படின்னா சுதந்திரம் கிடைச்சிருக்காது. வீர சாவர்கர் வந்து இவ்வளவு அது அந்த ஜெயில போய் அதாவது கடும் கொடும் ஜெயில போய் தண்டனை, கடுமையான தண்டனை எல்லாம் அனுபவிக்கலைன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காது. அவ்வளவு இதை நம்ம பார்த்துருக்கோம்ல, நம்மளும் இறங்கிட வேண்டியதுதான். இப்ப அந்த கொள்ளை கூட்டத்துல இருந்து நமக்கு இந்துக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா, நாம இந்த ரவுடி கும்பல்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா இறங்கிதான் ஆகணும்.
அதுல என்ன வந்தாலும் பாத்துக்கலான்னு இறங்கி தான் ஆகணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னுமும் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி அந்த டீ கடை பெஞ்சில் உட்காந்துட்டு அரசியல் பேசுற மாதிரி நம்ம வந்து போன் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டே சொல்றதை ஒவ்வொருத்தர்ட்டே பேசுங்க. பாஜகவுக்கு ஆதரவு உருவாக்குங்க. இந்த ஆட்சியை உங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள வழியை பாருங்க. அதுக்கு உங்களால ஒண்ணுமே முடியல, எனக்கு போன் மட்டும்தான் பண்ண முடியும், ஏன்னா உடல்நிலை சரியில்லை, வயது முதிர்ச்சி, வயோதியத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னா போன் பண்ணி உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், தெரிஞ்சவங்க, கூட வேலை பார்த்தவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. சொல்லி புரிய வைங்க, இதுதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து வேலை பார்க்கும்போது பேங்க்ல எம்ப்ளாயியா இருந்தீங்க, ஆனா அதனால நீங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல கம் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்காதுங்க. அந்த கூறு கெட்ட மதுரை எம்பிக்கு நீங்க ஓட்டு போட்டு வச்சீங்க, அவர் தான் அவர் தான் வந்து மீனாட்சி அம்மனை இழிவுபடுத்தினவர்னு சொல்லி கொடுங்க, புரிய வைங்க. இதெல்லாம் நம்முடைய கடமைகள். நாம செய்தால் மட்டும்தான் நடக்கும். மாற்றம் ஏற்படனா நம்மகிட்ட இருந்து அதை ஆரம்பிக்கணும் சார். என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், உங்களால முடிஞ்சதை நீங்க கட்டாயம் செய்யணும். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.